நான் உங்கள் சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெய் பாலாஜி. குரு சாபம் பெற்ற சாரி சுக்கிரன் சாபம் பெற்ற நட்சத்திர நபர்கள், சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திர நபர்கள், திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தங்களுடைய பணப்பிரச்சனை தீர்வதற்கு எந்த திதியில் எந்த யோகினியை வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொன்னால், சப்தமி திதி என்றும் பௌர்ணமி திதி என்றும், சப்தமி பௌர்ணமி திதிகளில் சாமுண்டீஸ்வரி என்று சொல்லக்கூடிய யோகினி அல்லது அஷ்டசக்தி, யோகினி அஷ்டசக்தி ஒன்று தான். இந்த ஏழு பதினைந்து திதிகளில் சப்தமி பௌர்ணமி திதிகளில் தங்களுடைய பணப்பிரச்சனை தீர இந்த நாளில் வழிபாடு செய்ய பண.